வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த அக்ஷய திருதியை நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சரிஞ்சு காணப்படுற தங்கத்தோட விலை போலவே வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்படுற ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரமாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரே நாளில் ரெண்டாயிரம் விலை சரிந்து காணப்படவில்லை. அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொன்று அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்படவில்லை. இது சவரனுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. ஏற்றம் காணப்பட்டாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நாற்பது டாலர் சரிஞ்சிருக்கு இதுவரை. அது மேலும் ஐம்பது அறுபது டாலர் சரிய வாய்ப்புகள்னால தங்கம் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரிய போகுது.